மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள இந்த 4 பொருளை பீரோ மேலே வைங்க. பணம் வந்து இரட்டிப்பாகும், கடனே இருக்காது, அதே போல் வீண் விரயம் ஏற்படாது. அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னே ஒரு பணம் வந்து நம்ம வீட்டில் வீண் விரயம் ஆகுது அப்படின்னா அது நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள்னாலையும் வீண் விரயம் ஆயிட்டிருக்கும். சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிச்ச காசு பார்த்தீங்கன்னா அப்படியே வீண் விரயம். ஏதாவது ஒரு வழியில் மருத்துவ செலவு இல்லை, வீட்டில் ஏதாவது பொருட்கள் திடீர் திடீர்னு பழுதாகி ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகும், வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகும், ஏசி ரிப்பேர் ஆகும். இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குன்னா பணத்தில் பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோவில் சில தவறுகளை நம்ம செய்கிறப்பையும் அந்த பணமானது நமக்கு வீண் விரயம் ஆகிட்டே இருக்கும். பணங்கிறது ஒருத்தர் கையில் இருந்து இன்னொருத்தர் கைக்கு மாறிக்கிட்டே இருக்குது. அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சில பேர் தொழிலில் நல்ல லாபம் வரட்டும், பிஸ்னஸில் உடனே ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைச்சது, லாபம் வந்ததுன்னா உடனே அந்த பணத்தை கொண்டுட்டு போய் பூஜை அறையில் வைப்பாங்க. பூஜை அறை அப்படிங்கிறது தெய்வத்தன்மையோடு நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான இடம். அந்த பூஜை அறையில் தெய்வங்கள், நம்ம குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் இருக்குது. எத்தனையோ பேத்து கையில் இருந்து அந்த பணம் வந்திருக்கும். ஒருத்தர் பீரியட்ஸாக இருப்பாங்க, ஒருத்தர் ஏதாவது ஒரு இதாக இருக்கும், ஏதோ ஒரு தீட்டு காலங்களாக இருக்கும், ஏதாவது ஒருத்தர் கையில் இருந்து நமக்கு அந்த பணம் வந்திருக்கலாம். அந்த பணத்தை கொண்டுட்டு போய் நம்ம பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டு வைக்கக்கூடாது. காயின் வந்து வைக்கலாம். நம்மெல்லாம் வந்து மகாலட்சுமி சிலையை வந்து வெள்ளி நாணயங்கள் இருக்கக்கூடிய இதில் போட்டு வச்சு, ஒரு வெள்ளி கிண்ணத்தில் போட்டு வச்சு அது மேலே மகாலட்சுமி சிலையை வைப்போம். முடியல அப்படிங்கிறவங்க, வசதி இல்லை அப்படிங்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம், காயின் இருக்கு இல்லையா, அந்த காயினை வந்து நல்லா மஞ்சள் தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துட்டு அந்த காயினை போட்டு அது மேலே நம்ம மகாலட்சுமி சிலையை வைக்கலாம். இது மாதிரி வைக்கலாம். ஆனால் பணத்தை வந்து நம்ம எக்காரணம் கொண்டும் வைக்கக்கூடாது. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் அடைச்சே இருக்கும். எப்போ பார்த்தாலும் கதவு ஜன்னல் எல்லாமே அடைச்சிருக்கும். நமக்கு வடக்கு திசை அப்படிங்கிறது கொஞ்ச நேரமாவது நம்ம திறந்திருக்கணும். அந்த வடக்கு திசையில் இருக்கக்கூடிய கதவும் ஜன்னலும் திறந்தே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக மாறும். வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவு முக்கியம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. திறந்த மாதிரி இருந்தாதான் கொஞ்ச நேரமாவது, காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்ச நேரமாவது நீங்கள் திறந்து வச்சிருக்கணும். ஃபுல்லாகவே திறந்து வச்சிருக்கணும். முடியல அப்படிங்கிறவங்க கொஞ்ச நேரமாவது திறந்து வச்சிங்க அப்படின்னா தான் வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை நிறுத்தி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் பீரோவை வைக்கணும். சில பேர்லாம் இஷ்டத்துக்கு பீரோவை எந்தெந்த இடத்துலையோ வைக்கிறாங்க. பீரோ வந்து தனி பதிவாகவே நம்ம போடலாம். தனி பதிவாக ஒன்று ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், வேணும்னா மறுபடி கூட ஒன்று போடுறேன். இந்த பீரோ வந்து வடக்கு பார்த்து தான் இருக்கணும். சிலருக்கெல்லாம் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, மனசே வராது, இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. பணம் நம்ம கையில் வருது அப்படின்னா அதை தாராளமாக செலவு செய்ய கற்றுக்குங்க. உங்களுக்கு மட்டும் செல்ஃபிஷாக வந்து நம்ம செலவு செஞ்சுக்க கூடாது, மற்றவர்களுக்கும் உதவணும். நம்மளை எப்பயும் நல்ல ஒரு செல்வந்தராக எண்ணி இல்லாத ஏழை எளியவருக்கு உதவணும். இறைக்க இறைக்க ஊறும் கிணறு போல பணம் உங்களை தேடி மீண்டும் மீண்டும் வரும். நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வாழ்ந்துட போறீங்க? இந்த பூமியில் வாழ போகிறது நம்ம எவ்வளோ காலம், எவ்வளோ கோடி கோடியாக சொத்து இருக்கட்டுமே, என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், என் பேர பிள்ளைகளுக்கு கொடுக்கணுன்னே நம்ம சேர்த்து வைக்கிறோம். நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து அழியாத சொத்து, அதாவது நல்ல ஒரு கர்மாவை கொடுக்கணும். நம்ம மூலம் நம்ம சொல்லுவாங்கள்ல, பெற்றவங்க செய்கிற பாவம் தான் பிள்ளைங்களை வந்து சேரணும். அதே போல் நம்ம செய்கிற புண்ணியமும் நம்ம பிள்ளைகளுக்கு போய் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கும் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பளத்தில் கொஞ்சமாவது கொஞ்சம் ஒரு 10% செய்யாட்டி போதும், 1% இல்லாத ஏழை எளியவருக்கு கொடுங்க. பணத்தை ஒருத்தட்ட கொடுக்குறப்ப பணத்தை வந்து மடித்து கொடுக்கணும். மடிப்பு வந்து அவங்க பக்கம் இருக்கிற மாதிரியும் திறப்பு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும் கொடுக்கணும். பணப்பெட்டியில் நறுமணம் வரும்படி பார்த்துக்கணும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த பீரோ மேலே தான் நம்ம அந்த பொருளை வைக்க போகிறோம். அந்த பீரோவை வந்து நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். அழுக்கு படிஞ்சு போய், ஒட்டடை படிஞ்சு போய், இல்லை பீரோ மேலே இரும்பு ஜாமான் அந்த ஜாமான்னு போட்டு பழைய பொருள் இல்லை தேவையில்லாததெல்லாம் வச்சுக்கிட்டு அது மேலே இந்த பொருட்களை நம்ம வைக்கக்கூடாது. எப்பவும் பீரோங்கிறது மகாலட்சுமிக்குரிய ஒரு இடம். அதனால் அதை வந்து நம்ம எப்படி வச்சுருக்கணுமோ அப்படி தான் வச்சுருக்கணும். மாதம் மாதம் இந்த பீரோவை வந்து நம்ம கொஞ்சம் நகர்த்திட்டு பின்பக்கம் ஒட்டடை இருந்தாலும் சரி, அழுக்கு இருந்தாலும் சரி, சுற்றி பீரோ மேலே எல்லாமே அந்த டஸ்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வச்சோம்னா தான் பீரோவில் வந்து பணம் வந்து தங்கும் முதல்ல. அது மாதிரி செய்யுங்க. அப்புறம் பீரோக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், தேவையில்லாத பொருட்கள் இது மாதிரிலாம் வைக்கவே கூடாது. ஓடாத கடிகாரம், உடஞ்ச வாட்சின்னு இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வீண் விரயம் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இப்படிலாம் வச்சாலே ஒரு சிலர் வீட்டில் வீண் விரயம் ஆகுது, எந்த வழியில் ஆகுதுன்னே தெரியாமல் போயிட்டுருக்கு. இப்படிலாம் நீங்கள் பொருட்களை வேற வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லவே வேணாம். பணம் ராக்கெட் வேகத்தில் வராது, ராக்கெட் வேகத்தில் செலவு தாங்க ஆகும். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். குளிகை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குளிகை நேரங்கிறது ஒரு அதிர்ஷ்டகரமான நேரமாக சொல்லப்படுது. இதில் வந்து நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சோம்னாலும் அது மேலும் மேலும் வளரும் அப்படிம்பாங்க. அதனால் இந்த பணத்தை ஈர்ப்பதற்காக நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்ம இந்த நேரத்தில் நம்ம செய்யலாம். இப்போ இதில் நம்ம தேவைப்படுற பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மொதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு பொருள் கற்பூரவள்ளி இலைங்க. கற்பூரவள்ளி செடியை நம்ம வீட்டு வாசலில் நட்டு வச்சுருந்தோம்னாவே வீடு வந்து சுபிட்சம் அடையும் அப்படிம்பாங்க. அந்த செடி வந்து வளர வளர நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழைய விடாமல் பாதுகாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த செடிக்கு உண்டு. அப்பேற்பட்ட இந்த செடியில இருந்து ஒரே ஒரு இலையை எடுத்து நம்ம வச்சோம் அப்படின்னா வீட்டில் எதிர்மறை சக்திங்கிறதே வராது. அது இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி எந்த கெட்ட சக்தியும் அணுக முடியாது. நம்ம பீரோ மேலே இந்த பொருளை வைக்கிறப்ப அந்த இடத்துல, அந்த நிறுத்தி மூலை அப்படிங்கிற இடத்துல ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகளால் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அது விலகும். பணமானது வீண் விரயம் ஆகாமல் இது தடுக்கும். அதனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்துக்குங்க. அடுத்தது இதோட மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய 108 பொருட்களில் ஒன்றாக இந்த ஏலக்காயை சொல்லுவாங்க. அதனால் இது வந்து நம்ம இந்த இடத்துல வைக்கிறப்ப பணமானது நமக்கு இரட்டிப்பாகும். எந்த இடத்துல எந்த பொருளோட சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் தாந்திரிக பரிகாரத்தில் முக்கியமானதாக சொல்லப்படுது. இப்போ இதோட கிராம்பு பார்த்துருப்பீங்க, நிறைய உப்புல வந்து நம்ம கிராம்பு வைக்கிறப்ப அந்த எதிர்மறை சக்திகள்லாம் தன்னுள் ஈர்த்து கொள்ளும் அப்படிங்கிறதுக்காக அதில் வைப்பாங்க. அதே போல் நேர்மறை சக்தியும் அதிக அளவில் ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதை தாந்திரீக பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இந்த கிராம்பு ஒன்று எடுத்துக்குங்க. இதோட மிக முக்கியமான ஒரு பொருள் பட்டை. இந்த பட்டையும் அப்படிதான் பணத்தை ஈர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அதி அற்புதமான ஒரு பொருட்களில், தாந்திரீக பொருட்களில் ஒன்று. இந்த பட்டையை எடுத்துக்குங்க. இந்த 4 பொருளையும் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன பாலித்தீன் கவர் எடுத்து அதில் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஒரு சின்ன ஹோல் போட்டுக்குங்க அங்கங்கே. இப்போ அதை ஹோல் போட்டு ஒரு சின்ன நூல் போட்டு கட்டிடுங்க. இதை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு, வலது கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்க. எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இந்த பாலித்தீன் கவர் இருக்கு இல்லையா, அதை வந்து பீரோ மேலே வச்சிருங்க. இதை வந்து என்ன பண்ணணும், வார வாரம் அதில் இருக்கக்கூடிய இலை நீங்கள் காஞ்சிருதா அப்படின்னு பார்க்கணும். காயறதுக்கு முன்னாடியே அதை வந்து எப்பவுமே இந்த இலையானது தன்னுள் ஈரப்பதத்தை இழுத்து வச்சுக்கும். நம்ம வேற காற்று போய் வர்றதுக்காக ஹோல் வேற போட்டிருக்கோம், அதனால் அழுகாது. அந்த இலையை வந்து நீங்கள் எப்போ வந்து அது காயிற மாதிரி இருக்குதோ அப்போ அந்த இலையை தூக்கி போட்டுட்டு வேற இலையை வைங்க. அப்புறம் மற்ற பொருட்கள்லாம் நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கலாம். அதை வந்து மாதம் மாதம் பௌர்ணமி அன்றோ இல்லை அமாவாசை அன்னைக்கோ அந்த பொருட்களையும் நீங்கள் மாற்றிடணும். இது மாதிரி மாற்ற முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நான் மாற்றவே மாட்டேன், வச்சா அது அப்படியே வருஷக்கணக்கில் கிடக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்காதீங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வீண் விரயம் தடுக்கப்படும், பணமானது இரட்டிப்பாகும், திடீர் பணவரவு கூட உங்களுக்கு ஏற்படும். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் தரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.